ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ராகி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரை கப் பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை வச்சிடலாம். மாவு பிசையும் போது சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசையறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கப் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு மூணு கப் ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்க அளவில் எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரை கப் பொட்டுக்கடலையாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. வடை சுட்டுடலாம். வடை சுடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை போட்டுட்டு வடையை சுட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு சுட்டு பாருங்கள், மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்துருக்கோங்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்திங்க. ஆனால் அதில் டேஸ்ட்லாம் எந்த வித்தியாசமுமே தெரியாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் சத்தம்லாம் அடங்கி வடையும் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ராகி வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.